அடே சிஷ்யர்களே,
குருவே,
அடே சிஷ்யர்களே, ஏய் என்னத்த புச்சினா உருவட்டா? குருவே, ஏய் குருவே,
உன் விருப்பம், நீ எதனா புடிச்சின்னு உருவலாம். ஆமா உருவே,
குருவேடா மடையா,
அதான் உருவே,
நீ ஒரு வேலை நல்லா செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
உங்ககிட்ட தான் கத்துக்கணும்.
ஏய், எனது அண்ணன் அந்த புறத்தில் தவத்தில் அமர்ந்து விட்டால் நான் இந்த புறத்தில் அமர வேண்டும். எனக்கு இருவரும் சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்க வேண்டும். என்னுடைய தவத்திற்கு யாதொரு பங்கமும் விளைவிக்காமல் சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்கணும்.
ஏய் கொழுமணி இந்தாண்டு வா.
இல்லைன்னா உங்களை கொன்னுடுவேன் நானு.
ஏண்டி தெய்வ உலகம் வந்து விட்டோம்.
சொல்லுடி. வந்து விட்டோம்.
கந்தன் கார்கோடன் எங்க இருக்குன்னு தெரியல, தேடி பாரு பாரு பாரு.
தெரியல. அப்படியாகட்டும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
சிவ சிவ கூறாத்தான் போவோம், சிவ சிவ கூறாத்தான் போவோம்.
ஓம் முரகரி வரதா முரகரி வரதா முரகரி வரதா.
அவனுங்க அங்க கோழிக்கறி போட்டானுங்க, மீன் தான் போட்டானுங்க, முட்டை தான் போட்டானுங்க.
ஓம் சதா சிவம் சதா சிவம் சதா சிவம்.
உன் மூஞ்சி மேலே பெரிய கல்லை எடுத்து கடாசுவோம் கடாசுவோம் கடாசுவோம்.
ஓம் நம சிவாய.
ஏண்டி
சொல்லுடி.
மறுபடி மறுபடியும் நம்சில் ஏத்தாவாங்க, மறுபடி மறுபடியும் நம்சில் ஏத்தாவாங்க.
இவனுக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்டி.
அதனால இவன் தவத்தை கலைக்காம போனா சுவாமி திட்டுவாரு.
திட்டுவாரு.
கலைக்கலாமா? ஐயோ மாமா, சின்ன பொண்ணு கன்னி பொண்ணு, நானே தேடி வந்து கூப்பிடுறேன்.
கலைக்கலாண்டி.
யோ கண் திறந்து பாருயா.
ஓம் கிரும் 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 கிருமி போய் சொல்றா.
என்னடி இது? கிரீம் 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 பண்ற என்னடி மந்திரம்? சமஸ்கிருதம் எப்படி வரும்?
ஓம் கிரும் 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 ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமா? வேணாயா, சளி பிடிக்கியா?
சாக்கோபர் பாலை சோலை கோலை கொப்பை சப்பை.
மாமா கண்ணை தூரக்கணும் சாமி.
அப்படியாடி?
சாமியே ரெண்டு நாள்
வாங்களே.
அருள் தரும் திருக்கணமே தவிக்குதையா உடலே தீர்த்து மோட்சம் தாராயம். ஏய் தவத்தை கலைச்சிட்டீங்களா?
வந்துடா. ஏய் வந்துடா, முடிஞ்சுதா?
எங்க முடிஞ்சிச்சு?
போடி இல்லையா?
சாமி போய் சொல்லிட்டாரு நம்ம கிட்ட.
போய் சொல்லிட்டாரா?
அண்ணன் தம்பி 3 பேர் இருக்காங்க, 2 பேருன்னு சொல்லிட்டாரு.
ஏய் அண்ணன் தம்பி ரெண்டு பேரு தாண்டி 3 பேர்
என்ன அப்ப இங்க 3 பேர் இருக்காங்களே.
நாலு நாலே நாலு அட்டை போட்டா முடிஞ்சிடும்.
இருக்காங்க.
இவனுங்க இல்லைங்க அப்போ என்ன இவனுங்க ரெண்டு பேரும் யாரு அப்போ உனக்கு தெரியல?
ஏண்டி தம்பி ஒருத்தன் தாண்டி, இவங்க ரெண்டு பேர் யாரு எனக்கு தெரியாதடி.
தெரியல, இவங்க தாண்டி அண்ணன் தம்பிங்க.
என்னடி சொல்ற? ஏண்டி பண்ண? அண்ணன் ஒண்ணு தம்பி ஒண்ணு தாண்டி.
அப்படியா?
இது யாரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் ரெண்டு பேரு?
ஏய் சரிடி, ஏதோ ஒண்ணு.
ஏண்டி நாங்க போன இடத்துல கலைக்க முடியல.
இவங்க மூணு பேரும் தேவதை கலைச்சாதான் நிச்சயமா நம்ம தேவலோகம் போக முடியும்.
அப்படியாக்கா?
யார் வேணும் உனக்கு?
அக்கா எனக்கா? அக்கா
அதான் எனக்கு தெரியும் இங்கதான் வரும்.
ஏண்டி
ஏய், இவன் தவத்தை கலைக்கணும், கலைக்கலாமா?
அக்கா நான் உன ட்ரை பண்றேன்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் அவன், நீ அவன், நாங்க ரெண்டு பேரும் இங்க.
ஏ நான் ட்ரை பண்றேன்டி. அப்படியா?
மாமா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நான் தான் வீட்டுக்குள்ள என்ன இழுத்தானே.
மாமா ஐயோ கொஞ்சம் முத்தம் கொடுங்க.
சொல்லி விட்டா என்ன தொட்டு சொல்லு, கிட்ட வந்து நீ உண்மை சொல்லு.
ஓம் கிரிம் கிரிம் கல்பத்தை வாயில விடுறா கிரிம்.
ஏண்டி இவன் தவத்தை கலைக்க முடியல, அதனால இதுவும் அடர்ந்த கானகமா இருக்கு.
சொல்லுடி, கலைக்க முடியல.
இந்த கானகத்துல சிங்கம் வருது புலி வருது எல்லாம் சேர்ந்து கத்துவோம்.
கானகமா இருக்கு. ஆமாண்டி,
எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் ஒரு நிமிஷம் கண்ணை திறந்து நாச்சி சண்டை போடுவான். அதனால கத்தலாமா?
கத்தலாண்டி.
கத்துடி.
ஈஸியா என்ன ரெண்டு பேர் தான் தடவுனாலுங்க, உன்னை எத்தனை பேர் தடவுனாலுங்க?
4 பேரும் பிடிச்சி அமுக்குனாலுங்க.
4 பேருமா? அவளுங்களை மறுபடியும் வர சொல்லி என்ன ரெண்டு பேர் தான் தடவுனாலுங்க.
ஏய் ஏய்
வேற ஒரு ஆள் ஆயிடுச்சுன்னா ஐயா வழி தெரியுமா தெரியாதா? ரெண்டு பேர் ஆயிடுச்சுன்னா ஒண்ணு ஆயிடுச்சு. சிங்கத்து புலி வருது. இப்படி போட்டு பெட்டு பெட்டுன்னு பெட்டிக்கிறாளுங்களே அவளுங்கெல்லாம்.
ஏய், உங்களை சர்வ ஜாக்கிரதையா காவல் என் தவத்தை கெட்டது யாரு?
நாங்களும் சர்வ ஜாக்கிரதையா தான் காவல்ல இருந்தோம். சிங்க வார்த்தை புலி வார்த்தை சிங்க வார்த்தை புலி வார்த்தைன்னு ஒண்ணு எங்களுக்கு.
ஏய், யாரோ பெண்களின் ஓசை கெட்டது, அது யார் என்னன்னு தெரியல.
ஆமா,
அவளுங்களை அடிச்சு இஷ்டணுவா போ.
அவளுங்களை விடவே கூடாது, தூக்கி போட்டு ஒரே நக்கு நக்கிடுற, நீ கவலைப்படாத.
ஏய், ஏன் நறுக்கு.
அதைத்தான்.